இன்னிசையால் உங்கள் இதயங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது இசை எஃப்எம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் இணைந்து வழங்கும் குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இடம் கீரா நினைவு மணிமண்டபம், எட்டயபுரம் ரோடு, கோவில்பட்டி. நாள் இருபத்தி ரெண்டு ஐந்து இருபத்தி நாலு புதன்கிழமை. நிகழ்ச்சி மூன்றாம் நாள். குழந்தைகள் புத்தக வாசிப்பு திறன். தலைமை தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எழுத்தாளர் திரு கா. உதயசங்கர் அவர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு கோவில்பட்டி சிறார் இலக்கிய அமைப்பின் பொறுப்பாளர் திரு மா. முருகேசன் அவர்கள் மற்றும் சிறார் இலக்கிய அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியின் வானொலி தொகுப்பு கேளுங்கள்.
மரம் இருந்தது. அந்த புளிய மரத்தின் பொந்தில் ஒரு அம்மா அணில் தன் இரண்டு குட்டிகளோடு வசித்து வந்தது. அம்மா அணில் சிறுதானியங்களை சுவைத்து கூழாக்கி குட்டிகளுக்கு வாயில் ஊட்டி வளர்த்து வந்தது. குட்டிகள் இரண்டும் பார்ப்பதற்கு அழகா.
அப்படியே அனைவரும் அரங்கத்திற்கு உதயசங்கர்ங்கிறவரை கண்ணால பார்த்ததில்லை. அவரை இப்ப இந்த பாப்பாவுக்காக எங்கிருந்தோ இருக்கிறவரை தூக்கிட்டு வந்த அந்த பாப்பாவோட முன்னாடி நிறுத்த போறோம். எல்லாரும் பாருங்க பாருங்க, ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, இதோ இருக்கிறார்.
அம்மா எவ்வளவு சொல்லியும் டின்டின் வார்த்தை கேட்கவில்லை. குளத்துக்குள் இறங்க மாட்டேன் என்றது அம்மா. டின்டின் தண்ணீரில் குளித்தால் நம் உடம்பில் உள்ள அழுக்கு போகும், நம் உடம்பு சுத்தமாகும் என்று அன்பாக சொன்னது. குளிக்க எனக்கு பிடிக்கவில்லை, தண்ணீர் எனக்கு பிடிக்கவில்லை.
பாப்பா சொன்ன கதை பாத்தீங்களா? குளிக்க மாட்டேன் போ. இது டெய்லி உங்க வீட்டுல நடக்கிறது தானே. இப்ப நம்ம என்ன சொன்னாலும் ஏன் ஏன் செய்யணும்? இதே கேள்வி பிள்ளைங்க கேட்டுக்கிட்டே. இப்படி ஏன் அப்படின்னு ஏதாவது கதை புத்தகம் யாராவது வச்சிருக்கீங்களா? ஏன் ஏன் அப்படின்னு ஏன்னு வர்ற மாதிரி கதை புத்தகம் யாராவது வச்சிருக்கீங்களா? இந்த அண்ணன் வச்சிருக்கிறாரு, வெரி குட். என்ன ஏன்னு இருக்கு?
ஏன் பல் தேய்க்கணும்?
அப்படி போடுங்க, படிங்க, வாசிங்க. யார் வா யார் எழுதுனா வந்து பாருங்க.
எழுதினவர் உதயசங்கர். நம்ம எழுத்தாளர் உதயசங்கர்.
காலையில் எழுந்தவுடன் டின்டினுக்கு ஏன் பல் தேய்க்கணும் என்ற கேள்வி வந்துவிடும். டின்டின்னின் அம்மா காலையிலேயே ஒரு டூத் பிரஷில் பேஸ்டை வைத்து கொண்டு வரும். டின்டின் டின்டின் சொல்லும், டின்டின் பல் தேய்ச்சாதான் வாயில் கிருமிகள் இருக்காது, கப்பு வாடை வராது, பல் தேய்ச்சிட்டு போடா என்று சொல்லும்.
ஆமா, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்க மத்தியில அப்படி ஏதாவது யாராவது கதை புத்தகம் வச்சிருக்கீங்களா? சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஆஹா, என்னதான் சொல்றான்னு பார்ப்போம்.
நீ மைக் பிடிச்சுக்கோடா.
கதை கதை புத்தக தலைப்பு
என்ன மைக் எப்படி?
எனக்கு எனக்கு சாப்பிட பிடிக்கவில்லை அம்மா.
ஆ, தலைப்பு சொல்லு. எழுதுனவங்க யாரு?
உதயசங்கர்.
படம் வரைஞ்சது யாரு இதுல?
ஓவியம் நவீனா. டின்டின் வாத்துக்கு சாப்பிடவே பிடிக்கவில்லை. எப்போதும் விளையாட்டுதான், விளையாட்டு விளையாட்டு, ஒரே விளையாட்டுதான். ஆடுவேன், விளையாடுவேன், ஓடி ஆடி விளையாடுவேன். பசி தூக்கம் இல்லாமல் நான் ஆடுவேன், விளையாடுவேன். டின்டின்.
அருமை. இப்ப யாராவது இதுல நான் துணிச்சலா இருக்கேன் அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? துணிச்சலா இருக்கேன் அப்படின்னு யாராவது இருக்கியா? ஆத்தி, நீ துணிச்சல்காரி தான். எந்திரி எந்திரி.
அணில், அணிலின் துணிச்சல். உதயசங்கர். இரண்டு குட்டிகளில் அண்ணன் அணில் கொஞ்சம் குறும்பு. அடிக்கடி பொந்தை விட்டு வெளியே வந்துவிடும். அருகில் இருக்கும் கிளைகளில் தாவி குதிக்கும். கீச் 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 என்று கத்தும். திரும்பி வேகமாக பொந்துக்குள் ஓடிவிடும். ஆனால் திரும்பி அணில் பயந்தாங்குழி.
அருமையாக குழந்தை வாசிக்கிறது. அடுத்து எனக்கு ஊஞ்சல்னா ரொம்ப பிடிக்கும். ஊஞ்சல்னு யாராவது தயாரா இருக்கீங்களா? ஆ, அதுக்கும் இருக்கியா? அந்த ரெண்டு பேர் இருக்காங்களா? சரி, இவருக்கே கொடுங்க.
விஷ்ணு வாசிங்க. வாசிக்க தெரியுமா?
ஓட்டை இருக்கா? இன்னி வாசிடா. ஏய் வாசிப்பியா விஷ்ணு? வாசி வாசி. பூஞ்சலின் அருகே தலைப்பு வாசி. என்ன சின்னி வாசிடா? என்ன நீ வாசி.
ஊஞ்சலின் அடியில் ஊஞ்சலின் அடியில் மஞ்சள் வண்ணத்து பூச்சி.
எழுதுனவங்க யாரு?
உதயசங்கர்.
கடகடன்னு.
ஒரு ஒரு பெரிய பூ பூந்தோட்டம் தோட்டத்தில் ஒரு மண் மஞ்சள் நிற வண்ணத்து பூச்சி சட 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 என்று தன் அழகான சிற சிறகுகளை.
அடுத்து இந்த கூட்டத்துல இந்த கூட்டத்துல அடுத்தபடியாக நான் கர்வமா இருக்கேன், யாரும் என்ன அண்ட முடியாது அப்படின்னு கர்வம் யாராவது உள்ள இருக்கீங்களா? கூட்டத்துக்குள்ள கர்வமா இருக்கிறோம்னு பாருங்க, சீட்டு எடுத்த மாதிரி தான். ஆஹா, பயமான இருக்கு.
புழுவின் கருவம். உதயசங்கர். ஒரு தொட்டியில் ஒரு முருங்கை மரம், கருவேப்பிலை மரம் இருந்தன. முருங்கை மரத்தில் அந்தி பூச்சிகள் முட்டையிட்டன. கருவேப்பிலை மரத்தில் வண்ணத்து பூச்சிகள் முட்டையிட்டன.
அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சேட்டைக்காரங்க தான். அந்த இதுல யாராவது நான் சேட்டை இல்லைன்னு சொல்றீங்களா? ஆனா குரங்கு சேட்டை பண்ணுவேன் அப்படின்னு யாராவது இருக்கீங்களா இந்த கூட்டத்துல?
குறும்புக்கார குட்டி குரங்கு. ஏ அது இல்லை கிஷோர்.
குரங்கு
குறும்புக்கார குட்டி குரங்கு.
யாராவது பாருங்க.
ஏ உங்க புக்கை பாருங்கப்பா.
ஆஹா, பக்கத்துல இருக்கிற ஆள் தான் காப்பி கொடுக்கணும் போல இருக்கு. பிடிங்க பிடிங்க, ஆளை தூக்குங்க.
வாசிட்டேன், வேற
அந்த கதையை வாசித்தாரா? அப்ப அவர் பக்கத்துல இருக்கிறவர் வாசிங்க, மங்களகரமா இருக்காரு. அவரை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம், அவர் பேச பேச கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
முன்னொரு காலத்தில் பெரண்டை என்ற ரஷ்ய நாட்டு அரசன் இருந்தார். அவருக்கு மூன்று மகன்கள். இளையவன் பெயர் இவான். அரசனுக்கு சொந்தமாக ஒரு தோட்டம் இருந்தது. அதில் மரத் அதில் ஒரு மரத்தில் மட்டும் தங்க ஆப்பிள்கள் காய்த்தன.
அடுத்தபடியாக நவாப்பழ கலர்ல யாராவது ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா? நவாப்பழ கலர்ல தலையை துவச்சிக்கிட்டு யாராவது இருக்கீங்களா? ஆஹா, டாலர் செயினோட இருக்கிறாங்க. நவாப்பழ கலரு. இந்த கலர்ல சேலை இல்லாதவங்க போய் எடுத்துருங்க.
ஊஞ்சலில் ஆடிய மஞ்சள் வண்ணத்துப் பூச்சிகள். உதயசங்கர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.